அல்ல, அந்த குப்தா கோயம்புத்தூர் தான் அவங்க, தர்ஷா குப்தா. ஹிந்தி இல்ல கத்துக்கணும் தான் ஆக்சுவலா. ஏன்னா இவங்க வீட்டுல பேசுறதுக்காக கத்துக்கணும். பட் இல்ல, அதுக்கு பதிலா நான் என்ன பண்ணேன், தமிழ் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். ஸோ இப்படி தமிழை வளர்த்தாலும் நல்லது தானேன்ட்டு.
டைரக்ட் சார், இங்கே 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 ஆக்சுவலாக vithaikkaaran அப்படின்னு போட்டிருக்கீங்க. அதில் ஒரு சிம்பிள் வந்து செஸ் போர்டில் இருக்கக்கூடிய கிங் வச்சிருக்கீங்க. ஒரு செஸ் போர்டில் இருக்கிற கிங்குக்கு வேலையே கிடையாது, இதுல ஏன் வச்சிருக்கீங்க? குயினுக்கு தானே வேலை இருக்கு அதிகமா அதுல.
இல்லைண்ணே, இது இதுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு மோஷன் போஸ்டர் விட்டோம். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இந்த படத்துல இந்த கிங் தான் எல்லாருமே ஆப்ரேட் பண்றான். எதிரில் மோஷன் போஸ்டர் எப்படி பண்ணியிருப்போம்னா, ஒரே கிங் இருக்கும், எதிரில் பதினாறு பேர் இருப்பாங்க, மற்ற காயின்ஸ் இருக்கும், சிப்பாய்களும் இருப்பாங்க. இவன் ஒருத்த ஒரே ஒரு கிங் இருந்து பதினாறு பேரையுமே பதினாறு பேர் கூடயும் விளையாண்டான்னா இந்த ஒருத்தன் எப்படி ஜெயிக்க முடியுன்றதான் படத்துக்குள்ளேயும் இருக்கும். ஸோ அதுக்காக ஒரே கிங் வச்சிருப்பாங்க. ஆனா கடைசியில் ராணி தான் நிறைய பவர் இருந்தாலும் ஜெயிக்கிறது இன்னும் ராஜா தானே. ராணி போய் கூட ராஜா ஜெயிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி ராஜா தான் ஜெயிக்கிறாருன்றது தான்.
இல்ல
ராணி இல்லைனாலும் ஜெயிக்கலாம்.
நம்ம சிவா சார் பேசும்போது இப்போ விஜய் வந்து அரசியலுக்கு போயிட்டாரு, அந்த இடத்துக்கு வந்து sathish தான் வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்து சொன்னாரு. அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
இது வாழ்த்துறவங்க அவங்க மனசுல பெருசா நினைச்சு வாழ்த்துறது தானே. அதாவது இப்போ இப்ப எங்க அம்மா என்ன வாழ்த்தும் போது நல்ல ராஜா மாதிரி வருவடான்னு சொல்லுவாங்க. பட் நம்ம அப்படி வரமாட்டோம் இல்லையா, ஏதோ ஓரளவுக்கு வருவோம். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு மனசுல வச்சு வாழ்த்துனார், அவ்வளவுதான். அது அப்படியே கேட்டீங்கன்னா கஷ்டம் தான்.
சரி, அப்போ விஜய் ரசிகர் நீங்க, விஜய் கட்சியில சேருவீங்களா?
நம்ம ஓட்டு போடுறது வந்து யாருக்குமே வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதனால சொல்லலை. பட் கண்டிப்பா வந்து நம்ம எல்லாருடைய சப்போர்ட்டும் இருக்கும்னு நான் நம்புறேன்.
இல்ல, ஓட்டு போடுறத பத்தி கேட்கல, கட்சியில சேருவீங்களா?
அதுதான் அப்படி மாத்தி சொல்ல வந்தேன். திருப்பி நீங்க அதையும் வந்து சேர்ந்துதான் அதை பண்ணணும்னு அவசியம் இல்லைன்னு. இப்போ விஜய் சார் படத்துல நடிச்சா மட்டும்தான் நம்ம அந்த படத்தை வந்து இது பண்ணுவோம்னு கிடையாது இல்லையா? நான் வந்து ஒரு ஆடியன்ஸாவே பார்ப்பேன் இல்லையா, அதனால சேர்ந்துதான் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
இல்லண்ணா, அவர் கேக்குறது என்னன்னா,
இல்ல எனக்கு புரிஞ்சிச்சுனே.
இல்ல இந்த பக்கம் இல்ல விஜய் சார் சொல்லிட்டீங்க, இந்த பக்கம் உதயநிதி இருக்காரு, யாருக்கு சப்போர்ட் பண்ண போறீங்க?
அவர் என்ன ஹிந்தில கேக்குறாரு, இதான் கேக்குறாரு.
ஏன்னா ரெண்டு பேருமே சினிமால இருந்து வரவங்க தான்.
இல்ல அவரும் நான் அவர்கிட்ட ஒரு நல்ல பண்பு முதல்ல சொல்லிடுறேன். நீங்க நல்ல கேள்வி, அது சொல்றதுக்கு ஒரு நல்ல இடமா இருந்துச்சு. உதயநிதி ப்ரோ வந்து ரொம்ப நாளா அந்த ஒரு ஃபோன் நம்பர் தான் வச்சிருக்காரு. முன்னாடி அவர் நடிகரா இருக்கும்பொழுது மட்டுமே எப்ப கால் பண்ணாலும் எடுத்து என்னன்னு பேசுவாரு. இன்னைக்கு மினிஸ்டர் ஆகி இவ்வளவு ஒரு முக்கியமான இடத்துல இருக்கும் பொழுதும் எப்ப ஃபோன் பண்ணாலும் எடுத்து பேசி அது என்ன ஏதாவது பிரச்சனையா இருந்தாலும் இல்லை நம்ம விஷ் பண்ணாலும் எல்லாத்தையும் கேட்டு சால்வ் பண்ணக்கூடிய நான் பார்த்ததுலேயே ஒரு மிகச்சிறந்த நபர்னா நான் உதயநிதி ப்ரோ சொல்லுவேன். அந்த தன்மை அவரை நிச்சயமா மிகப்பெரிய இடங்களுக்கு கொண்டு செல்லும் நான் நம்புறேன். இப்படி அவ்வளவுதான்.
சார் சார் magic கத்துக்கிட்டீங்கல்ல, magic show நடத்துவீங்களா?
என்ன?
magic show நடத்துவீங்களா?
ஏன்னா அதுக்காக நான் என்ன டான்ஸ் கூட தான் கத்துக்கிட்டேன். அதனால திடீர்னு நீங்க போய் டான்ஸ் ஷோ பண்ணுவீங்களா, ஃபைட்டு அப்ப போய் யாராவது பிடிச்சி அடிப்பீங்களான்னு கேட்டா அப்படிலாம் இல்லைன்னு. பாத்தீங்களா, கொஞ்ச நேரம் பண்ணதுக்கே ஒரு மாதிரி இதாக தான் இருந்தது. magic ஷோ பண்ற அளவுக்குலாம் இல்லைண்ணே.
இல்ல sathish அண்ணா, ஹீரோ ஆனதுக்கு அப்புறம் ஒரு ஒரு மெட்டீரியல் எதிர்பார்ப்பாங்க. பட் இந்த படத்துல வந்து பார்க்கும்போது உங்களுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து நல்லா இருக்கு. ஏன்னா டான்ஸ் செமையா பண்ணிருக்கீங்க.
நன்றி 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 thank you.
அது யார் உங்களுடைய உழைப்பா இல்ல டான்ஸ் மாஸ்டர் கண்டிப்பா ஆடணும்னு சொன்னாரா?
இல்ல டான்ஸ் மாஸ்டர் தான் கண்டிப்பா நல்ல ஸ்டெப்ஸ் நிறைய போட்டு இதை நீங்க ட்ரைனிங் ரிஹர்சல் பண்ணுங்க வரும் வரும்னு சொல்லி சொல்லி நம்மளை தட்டி கொடுத்து வேலை வாங்கினது தான். ஸோ நிச்சயமா அவருக்கு தான் அந்த பெருமை அனைத்தும் போய் சேரும்.
படத்துல டபுள் ரெண்டு ரோல் வரீங்க. ஆனா டைரக்டர் உங்களுக்கு ஹீரோயினே கொடுக்கலன்றாரு. இதுல யாரை vithaikkaaran நினைக்கிறீங்க? நீங்களா டைரக்டரா?
vithaikkaaran அவனாதான் இருக்கணும். ஏன்னா டைரக்டர் தான் ஒரு படத்தோட முக்கியமான இதுன்றதுனால அவன் தான் vithaikkaaranஆ இருக்கணும். அது என் மேல இருக்கிற பழைய ஏதோ கோவம், அதனால தான் வந்து அந்த யாரோ நம்பர் கேட்டாங்க கொடுக்கலன்னு நினைக்கிறேன். அதனால வந்து எனக்கு ஹீரோயினா இல்லைன்னு சொல்லிட்டு இப்படி பண்ணி விட்டான். அவன் தான் vithaikkaaran.
திருட்டு கதை இன்னும் ஒண்ணு உங்களுக்கு என்ன தோணுச்சு?
அது வேற. நான் பேசும்போது எல்லாரும் வந்து இது திருட்டு கதை, திருட்டு கதைன்னா கதை திருட்டு இல்ல, கதையில ஒரு திருட்டு வருது. அதுதான் அதை நான் கிளாரிபிகேஷன் கொடுக்கணும்னு நினைச்சேன். கதையில் ஒரு திருட்டு இருக்கிறது. ஆமா, திருடும் கதை, திருட்டு கதை அல்ல.
sathish sathish நினைக்கும் போது திருட்டு கதை ஞாபகம் வந்துச்சுன்னாரு.
அதான் என்ன என்ன ஏன் மூஞ்ச பார்க்கும்போது ஏன்டா உனக்கு இப்படி தோணுச்சுன்னு பாரு.
நன்றி, வணக்கம்.
இல்லைண்ணே, அதை நான் ஏன் அப்படி சொன்னேன்னா, அப்போ நான் சொன்ன ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் கொடுத்துறேன். ஒரு ஒரு த்ரில் படம் ஒன்று எடுக்கணும், ஒரு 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 சேசியா ஒரு ரேசியா ஒரு படம் ஒன்று எடுக்கணுன்ற மாதிரி sathish வச்சு ஆக்ஷன் ஒன்று எடுக்க முடியாது. ஸோ ஒரு பெரிய வில்லன் வச்சு ஒரு நாலு சும்மா ஆட்கள் வர வச்சு இன்டர்வல் ஃபைட் ஒன்று வச்சு பண்ண முடியாதுன்னு எனக்கு தெரியும். பட் இருந்தாலும் எனக்கு அந்த த்ரில் எலிமெண்ட்டாக தான் படம் பண்ணணும், ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லரா ஒரு ஒரு என்கேஜிங்காக தான் படம் போகணும், ஒரு என்டர்டெய்னிங்காக படம் போகணுன்ற போது அதுக்குள்ள இருக்கிற ஒரே ஒரு பிளாட் பார்த்தீங்கன்னா கொள்ளையடிக்கிறதுன்றது எனக்கு எல்லா ஆடியன்ஸும் பார்க்கும்போது கொஞ்சம் யார் நடிச்சாலுமே சரி, sathish மாதிரி வளர்ந்து வரவங்க நடிச்சாலும் சரி, அது பார்க்கும்போது சுவாரஸ்யமா இருக்கும்ன்றதுக்காக தான் அந்த கொள்ளையடிக்கிற கதை ஃபர்ஸ்ட் பிடிச்சேன்.